வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா கணிப்புகளும் தகவல்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகுவும் மற்றும் குருவின் சேர்க்கை குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு பல ஆண்டுகள் கழித்து அதிர்ஷ்ட ராஜ யோகத்தை கொடுக்க இருக்கு. அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். நவ கிரகங்களில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்பொழுதும் பின்னோக்கிய பயணத்தை செய்யக்கூடியவர். இவர்கள் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல சுமார் 18 மாதங்கள் எடுத்துக்கிறாங்க. அப்படி பார்த்தோம்னா வரக்கூடிய இந்த இப்போ நடந்துட்டு இருக்க இந்த மே மாதத்தில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயணம் செல்ல இருக்கார். அதே போல குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்ல இருக்கார். ராகு மற்றும் குரு சேர்க்கையும் அதுக்கடுத்து நவபஞ்ச யோகமாக உருவாகுது. இந்த யோகமானது சுமார் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த யோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் பெற இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த பதிவில் முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பிறந்தவர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குரு மற்றும் ராகுவின் சேர்க்கையானது நவபஞ்ச யோகம் இவர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களை இனிமேல் வாழ்க்கையில கொடுக்க இருக்கு. நீங்கள் மகர ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா அல்லது உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யார் மகர ராசிக்காரங்க இருந்தாலும் அவங்கள நல்லா நோட் பண்ணி பாருங்க. கடந்த 7-8 வருடங்களாக அவங்க வாழ்க்கையில பார்க்காத கஷ்டங்களே இருக்காது. அனைத்து விதமான கஷ்டங்களையும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. கடன் பிரச்சனைகள் உருவாயிருக்கும். யாரையெல்லாம் நம்புனாங்களோ நம்பின நபர்களாலேயே இவர்கள் துயரத்துக்கு ஆளாயிருப்பாங்க, மன வருத்தத்துக்கு ஆளாயிருப்பாங்க, நஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க. ஆகவே மனிதர்களால் வரக்கூடிய பாதிப்புகள் என்னென்னவோ எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. இதனால் மன அழுத்தத்திற்கும் சென்றிருப்பாங்க. உடல் அமைப்பே மாறி இருக்கும். இவங்களை பார்க்கும்போது முன்ன இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு டோட்டலாக வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மன அழுத்தத்திற்கு தள்ளப்பட்டிருப்பார்கள் மகர ராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் முடிவுன்னு ஒன்று நிச்சயமாக இருக்கும். அப்படி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருந்த கஷ்ட காலங்கள், சோதனை காலங்கள், வறுமையான காலங்கள் இவை அனைத்தும் இனி படிப்படியாக சீராகக்கூடிய ஒரு பொருளாதார நிலைமைக்கு செல்ல இருக்காங்க. தொடர்ந்து சிக்கல்களையும் தடங்கல்களையும் தடுமாற்றத்தையும் பார்த்துட்டு இருந்த மகர ராசிக்காரர்கள் இனி சுபகாரியங்களை பார்க்க போறாங்க. இதை முதல்ல இவங்க நம்பணும். ஏன்னா தற்பொழுது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவர்கள் இதுவரைக்கும் நடந்த விஷயங்களால் மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய காலம் நல்லதை பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இனி வரக்கூடிய காலம் நல்ல காலம்ன்றதை நீங்கள் ஆழ் மனதில் நம்பணும். ஏன் இதை நீங்கள் நம்பணும்னு நான் சொல்கிறேன்னா, ஆல்ரெடி உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயங்களால் ஏற்பட்ட மன அழுத்தத்துலேருந்து இன்னும் மீள முடியாமல் இருக்கீங்க. இதை நீங்கள் அப்படியே தொடர விட்டீங்கன்னா இனி வரக்கூடிய நல்ல காலத்தையும் உங்களால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இதே மனநிலைமையில தான் நீங்கள் தொடர்ந்து இருந்தீங்கன்னா வரக்கூடிய நல்ல காலமும் உங்களுக்கு ஆல்ரெடி இருந்த சோதனை காலம் மாதிரி தான் தெரியும். இதனால தான் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா நல்ல காலம் வந்து இன்னும் முன்னேற முடியாமல் தடுமாறிட்டு இருப்பாங்க. போய் கேட்டோம்னா இன்னும் அதே நிலைமை தான் இருக்கும்பாங்க. ஐயா, மாற்றம் தேவை. முதலில் அந்த மாற்றம் நம்மிடம் தான் ஏற்படணும். ஆகவே நல்ல முடிவையும் நல்ல எதிர்காலத்தையும் எதிர்நோக்கி போகிற இந்த மகர ராசிக்காரங்க எப்போவுமே மனசில் ஒன்று வச்சுக்கோங்க. மக்கள், அதாவது மனிதர்களிடம், நீங்கள் பழகக்கூடிய மனிதர்களிடம் கவனமாக இருக்கணும். எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா மனிதர்கள் யாவும் ஒரே அமைப்பை, அதாவது ஒரே இடம்தான். மனிதர்கள்னு எடுத்துக்கிட்டாவே எல்லாம் சமம்தான். ஆனால் மனிதர்களுடைய குணங்கள் இப்பொழுது மாறிடுச்சு. ஆகவே மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் பழகக்கூடிய நபர்களிடம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? உங்களுக்கான உறவுகளை தவிர மற்ற எந்த நபர்களிடமும் நீங்கள் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கையோ பழக்கத்தையோ வச்சுக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஏமாற்றத்தையும் மன அழுத்தத்தையும் மன வருத்தத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் படிப்படியாக முன்னேறக்கூடிய காலகட்டம். குருவின் அமைப்பாலையும் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. இனி நீங்கள் வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்க போறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கான இனி நீங்கள் திரும்ப எழுந்து வருவதற்கான அமைப்பு. சரிங்களா? இதை சரியாக கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தோடு போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்ப ராசிக்காரங்க. கும்ப ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குரு மற்றும் ராகுவின் நவபஞ்சக யோகம் இவர்களுக்கு கல்வியில சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் கடந்த சில மகர ராசிக்காரங்களாட்டம் தான் கும்பராசிக்காரங்களும் கடந்த 7-8 வருடமாக பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்களும் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உறவுகளிடையே பிரிவுகள் வந்திருக்கும், விரிசல்கள் ஏற்பட்டிருக்கும், மன கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மைண்ட் டிப்ரெஷனில் தான் இருப்பீங்க. அதே போல் வேலையில் இருந்த நபர்களுக்கு சில பேருக்கு வேலை இழந்திருப்பீங்க. சில பேர் இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும்னு சொல்லி போயிருப்பீங்க. ஆனால் முன்பு இருந்த வேலையே பரவாயில்ல, இந்த வேலை அதை விட மோசமாக இருக்குது அப்படின்ற எண்ணத்துக்கு போயிருப்பீங்க. இது போன்ற சூழ்நிலைகள் தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு தற்பொழுது வரக்கூடிய இந்த அமைப்பு நல்ல ஒரு மாற்றத்தையும் புதிய வாய்ப்புகளையும் இனிமே தான் படிப்படியாக உங்களுக்கு கொண்டு வர இருக்குது.
வீழ்ந்த இடத்திலேயே மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய அமைப்பை பெறுகிறார்கள் கும்பராசிக்காரங்க. ஆகவே இந்த நேரம் நீங்கள் இதுவரை நடந்த சோகங்களையும் கவலைகளையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த பொன்னான காலத்தை தொழிலுக்காக பயன்படுத்துங்க. வேலைக்கான சிந்தனை கொண்டு வாங்க. தேவையற்ற நபர்களிடம் பேச்சுக்களை குறைங்க. தேவையற்ற நபர்களுடைய சிந்தனைகளை மனசுக்கு கொண்டு வராதீங்க. உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துங்க. உடல் ரீதியாக ஆல்ரெடி இருந்த சனி பகவானுடைய தாக்கத்தால் ஆல்ரெடி நீங்கள் உடல் ரீதியாக பல பாதிப்புகளை பார்த்துருப்பீங்க. கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க. சரியான தூக்கத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் தூக்கமின்மை அப்படின்றது கடந்த சில காலமாக உங்களை போட்டு வாட்டி வதச்சிட்டு இருந்திருக்கும். சரிங்களா? இனி நீங்கள் நிம்மதியாக தூங்கக்கூடிய காலம் இனிமே தான் வர இருக்கு. அதை நீங்கள் முதல்ல நம்பி அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்முடைய முயற்சி தான் 75%, மீதி 35% தான் இறைவனுடைய அருள். ஆகவே மனிதனுடைய பங்கு தான் இங்கே அதிகம். நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா தான் நல்லது 2 அடி உங்களை நோக்கி வரும். நீங்கள் ஒரே இடத்துலேயே அமைதியாக உட்காந்து எதுவும் நடக்கலை நடக்கலைன்னு சொன்னால் எதுவும் நடக்காம தான் இருக்கும். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கான பொன்னான காலமாக இந்த காலம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தி மனதை நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டு வேலைக்கான இடத்துல சிந்தனையை வச்சு நீங்கள் முன்னேறி வந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்கள் கேட்டதை விட அதிகமாக கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் ராகுவின் நவபஞ்சக யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆல்ரெடி வேலையில் இருந்தவங்க இனி நல்ல சம்பளத்துக்கு இடம் பெறுவீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய காலமாகவும் இருக்க போகுது. திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். நண்பர்கள் வழியாக உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேருவதற்கான அமைப்புகளும் இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. ஆகவே இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே கடவுள் கொடுத்த இன்னொரு வாய்ப்பு, இதுவரை பார்த்த கஷ்டங்கள் சோதனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. என்னன்னா, எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நம்ம வேலைக்கு போனால் தான் நாளைக்கு நம்மளால் சாப்பிட முடியும். இதுதான் நடைமுறையில் உண்மை. நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை நம்புங்க. ஆகவே எந்த காலகட்டமாக இருந்தாலும் நீங்கள் உழைச்சி தான் ஆகணும், சம்பாரிச்சு தான் ஆகணும், கடனை கட்டி தான் ஆகணும், உடல்நிலையில் முன்னேற்றத்தை பார்த்து தான் ஆகணும். இதுல யார் யாரெல்லாம் அலட்சியத்தை காட்டுறாங்களோ அவர்கள் தான் தொடர்ந்து சோதனைக்கு உள்ளாகிறாங்க. ஆகவே இப்போ பார்த்த இந்த ராசிக்காரர்கள் பல வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அமைப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறுங்க. தொடர்ந்து இது போன்ற வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தகவல்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறி கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி செல்வ செழிப்போடு ஆரோக்கியமாக வாழணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் நம்ம பதிவுக்காக ஒதுக்குனீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நல்லவைகள் நல்லவர்களுக்கு தான் தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.